மெனி ஜாப்ஸ் என்பது தமிழ்நாட்டில் முன்னணி மற்றும் ஆரம்ப நிலை வேலைவாய்ப்புகளுக்கான ஒரு பிரத்யேக தளமாக தமிழ் மற்றும் ஆங்கிலம் என இரு மொழிகளிலும் கிடைப்பதால், தமிழ்நாட்டில் வேலைவாய்ப்பு துறையில் இது ஒரு முக்கிய பங்காற்றும் என தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா தெரிவித்துள்ளார். சென்னை அண்ணா சாலையில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் முன்னணி மற்றும் ஆரம்ப நிலை வேலைவாய்ப்புகளை தேடுபவர்களுக்காக மெனிஜாப்ஸ்.com எனும் செயலியின் அறிமுக விழா நடைபெற்றது. இந்தியாவின் மிகப்பெரிய matrimony திருமண சேவை நிறுவனமான Matrimony.com சார்பாக மெனி ஜாப்ஸ் என்ற செயலி அறிமுகப்படுத்தப்பட்டது. Matrimony.com குழுமத்தின் தலைமை செயலாக்க அதிகாரி முருகவேல் ஜானகிராமன் முன்னிலை வகித்த இந்த அறிமுக விழாவில், தொழில்துறை, முதலீடு ஊக்குவிப்பு மற்றும் வர்த்தகத்துறை அமைச்சர் TRB ராஜா அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு தொடங்கி வைத்தார். பின்னர் நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் ராஜா கூறுகையில், மெனி ஜாப்ஸ் இணையவாசல் சேவையினை உருவாக்கி, அதன் வழியாக சேவையை வழங்குவதற்காக Matrimony.com நிர்வாகத்துக்கு பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்வதாகவும், தமிழ் மற்றும் ஆங்கிலம் என இரு மொழிகளில் பயன்படுத்தக்கூடிய இச்சேவையின் சிறப்பினை மேலும் உயர்த்துகிறது எனவும், இந்தியாவில் திறன்மிக்க பணியாளர்கள் அதிகம் இருக்கின்ற மற்றும் தொழிலகங்களுக்கு உகந்த முதன்மை மாநிலமாக தமிழ்நாடு இருப்பதாலும், அனைவருக்கும் வேலைவாய்ப்புகளை உருவாக்க வேண்டும் என்ற கூர்நோக்கத்தோடு தமிழ்நாடு அரசு செயலாற்றி வருவதாலும், இம்மாநிலத்தில் வேலைவாய்ப்பு விகிதத்தை அதிகரிப்பதற்கு இச்சேவை நல்ல பங்களிப்பை வழங்கும் என்று நம்புவதாகவும், இந்தியாவில் பணியாற்றுகின்ற பெண்களில் ஏறக்குறைய 42 விழுக்காடு தமிழ்நாடு மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் என்பதால், பெண்களுக்கான வேலைவாய்ப்பு தளத்திலும் தமிழ்நாடு முதன்மை வகிக்கிறது எனவும், வேலைவாய்ப்புகளை தேடி கண்டறியும் செயல்முறையை மேலும் எளிதாக்குவதற்கு மிக பொருத்தமான செயல்தளமாக இயங்க மெனி ஜாப்ஸ் தளம் தொடங்கப்பட்டிருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாக கூறினார். நிகழ்ச்சிக்கு பின் செய்தியாளர்களிடம் பேசிய Matrimony.com குழுமத்தின் தலைமை செயலாக்க அதிகாரி முருகவேல் ஜானகிராமன் கூறுகையில், தமிழ்நாட்டில் வேலைவாய்ப்பு துறையில் மெனி ஜாப்ஸ் என்ற செயலியை தொடங்குவதில் நாங்கள் மகிழ்ச்சியடைகிறோம் எனவும், தமிழ் மற்றும் ஆங்கிலம் என இரு மொழிகளிலும் கிடைக்கப்பெறும் இந்த செயலியின் சேவையை தமிழ்நாட்டில் முன்னணி மற்றும் ஆரம்ப நிலை வேலை வாய்ப்புகளுக்காக பிரத்யேகமாக உருவாக்கப்பட்டிருக்கிறது என தெரிவித்தார்.